நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை பாடல் பனிரெண்டு. ஆறு கற்றைச் சடை கொண்டு ஓர் ஒற்றை பிறை சூடி மற்றை கூறு பெண்ணாயவன் கண்ணார் வலஞ்சுழி கோங்குதங்கு நாறுதன் கொம்பர் அந்நீர்கள் இன்னே நடந்தே கடந்தார் சீருவென்றிச் சிலை காணவர் வாழ்கின்ற சேன்னெறியே. இதன் பொருள், கங்கையாற்றை சடையில் கொண்டு பிறைச்சந்திரனை சூடி உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டு இறைவன் அமர்ந்திருக்கும் திருவலஞ்சுழியில் மனம் தங்கும் பூங்கொம்பை போன்றவளே. அவர்கள் இந்நேரம் கோபம் கொண்ட வில்லேந்திய வேடர்கள் வாழ்கின்ற தொலைவழியில் நடந்தே சென்றிருப்பார்கள் என்பதாகும். இப்பாடல் தலைவனும் தலைவியும் உடன்போக்கை கண்டவர்கள் செவிலிக்கு உரைத்ததாக அமைந்துள்ளது.